தவக்காலத்தின் மூன்று தூண்கள். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் அன்போடு அழைக்கிறேன். தவக்காலத்தின் மூன்று தூண்கள் ஜெபம், தவம், தானம். தவக்காலத்தில் நாம் செய்யக்கூடிய மூன்று வகையான உன்னதமான படிப்பினைகள், கடைபிடிக்க வேண்டிய முறைகள் என்று சொன்னால் ஜெபமும் தவமும் தானமும். நம்மை பாவ வாழ்க்கையிலிருந்து எழும்ப செய்கிறது, பாவத்தை அறிக்கை செய்ய வைக்கிறது, பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற செய்கிறது, மறுபடியும் பாவத்தை பாவத்தை விழாதபடி ஆண்டு இரக்கத்தினால் காக்கிறது. அப்போ நாம் செய்ய வேண்டியது ஜெபம். ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் பதினேழில் வாசிப்பது போல இடைவிடாமல் ஜெபிக்க வேண்டும். மார்க் ஒன்பது இருபத்தி ஒன்பதில் வாசிப்பது போல அங்கே சொல்லுகிறார், நோன்போடு கூடிய ஜெபத்தை ஏறெடுக்க வேண்டும். எபேசியர் ஆறு பதினெட்டில் வாசிப்பது போல பிரியமான தேவ ஆவியால் ஏவப்பட்டு எந்த வேளையிலும் ஜெபிக்க வேண்டும், அதிகாலமே ஜெபிக்க வேண்டும். இரண்டாவது பிரியமான தவம். தவம் என்பது காத்திருப்பது. ஆண்டவர் கொடுக்கக்கூடிய ஒரு காரியத்தை பெற்றுக்கொள்வதற்காக அவர் கொடுக்கும் வரை காத்திருப்பது, நம்பிக்கையோடு காத்திருப்பது. அவரை அருளை பெற்றுக்கொள்ள, அவரை ஆற்றலை பெற்றுக்கொள்ள, அவருடைய ஆசிரியை பெற்றுக்கொள்ள நீங்கள் நானும் காத்திருக்க வேண்டும். அதுதான் தவம். மன்னிப்பு, அவர் கொடுக்கிற மன்னிப்பு, அவர் கொடுக்கிற இரக்கம், அவருடைய காட்டுகிற கருணை, அவர் கொடுக்கிற பரிவு, இவை எல்லாமே பிரியமானவர்களே நாம் தவமிருந்து பெறக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே இத்தகைய காரியங்களை பெற்றுக்கொள்ள ஒன்று பேதுரு ஐந்து ஆறில் வாசிப்பது போல ஏற்ற காலத்தில் அவர் வந்து உங்களை உயர்த்தும்படி, அல்லது அவர் வந்து உங்களை மன்னிக்கும்படி, அப்படியே எடுத்துக்கொள்ளலாம். அவர் வந்து மன்னிக்கும்படி, அவர் வந்து உங்களை மறுரூபமாக்கும்படி நீங்களுடைய பலத்த கரங்களுக்குள் உங்களை தாழ்மையாக ஒப்புக் கொடுங்கள். காத்திருங்கள். காத்திருக்கின்ற பொழுது பிரியமான பாவத்து நிமித்தம் எதையெல்லாம் இழந்தோமோ அதையெல்லாம் மறுபடி ஆண்டவர் கொடுப்பார். அடுத்தது தானம். மூன்றாவது பண்பு தானம். தர்மம் செய்ய வேண்டும். உதவி செய்வது, நன்மை செய்வது, தியாகம் செய்வது, பகிர்ந்து வாழ்வது, இவையெல்லாம் தானமாக இருக்கிறது. ஏனென்றால் தர்மம் பாவத்தை தவிர்க்கும் என்று சொல்கிறது. தர்ம செயல்கள் நன்றி பலியாகும் என்று சொல்லி நாம் சீராக்கில் வாசிக்கிறோம் பிரியமானவர்களே. ஆகவே இவ்விதமான தானத்தை, இவ்விதமான தர்மத்தை குறிப்பாக இந்த காலத்தில் கூட செய்யாமல் போனால் யாக்கோபு நான்கு பதினேழில் வாசிக்கிறோம், ஒருவனுக்கு நன்மை செய்ய தெரிந்தும் அவன் நன்மை செய்யாமல் போனால் அது அவனுக்கு பாவம் என்று சொல்கிறது. ஆகவே பிரியமானவர்களே, ஜெபம் செய்வதிலும் தவம் செய்வதிலும் தானம் செய்வதிலும் கவனமாயிருப்போம், கடைபிடிப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.